சைவம்னா படுத்துக்கிறது,
படுக்க போட்டு அடிச்சா சைவம்,
வைணவம்னா நின்னுங்கிறது,
நிக்க வச்சு அடிச்சா வைணவம் என்று மாண்புமிகு அமைச்சர். மாண்புமிகு தேவையா? அவன் கிடக்குறான் மயிராண்டி,
அவன் கிடக்குறான்.
இழிப்ப பாத்தீங்களா? பேசுனது கேவலமான விஷயம், செஞ்சது கேவலமான விஷயம். இதுல வேற சுதந்திர போராட்ட தியாகி மாதிரி கேவலமா வேற இழிக்கிறாங்க.
உனக்கெல்லாம் மானம் சூடு சொரணை ஈனம் எதுவுமே கிடையாதா? சோறு தானே திங்கிற.
இந்த பொன்முடி நேத்து ஹிந்து மதத்தையும் பெண்களையும் ஏட்டுல ஏற்ற முடியாத வார்த்தைகளால கொச்ச கொச்சையா பேசுறாப்ல.
ஒரு விலை மாதவியின் வீட்டுக்கு ஒருத்தன் போறான்.
எங்க பெக்கர் மேடம், எப்படி நீங்க இந்த கடலாமையை வச்சுக்கிட்டீங்க?
நீ நினைக்கிற மாதிரி நான் ஒன்னும் ரெகுலரா வச்சுக்கல.
என்ன
அப்பப்ப சீசனுக்கு வந்துட்டு போவேன்.
சீசனுக்கு வந்து போறதுக்கு இவன் என்ன குற்றால அருவியா? இல்ல அப்பப்ப வந்து போறதுக்கு நீங்க என்ன வேடந்தாங்கல் பறவையா?
அங்க அந்த அம்மா கேக்குது, நீங்க சைவமா வைணவமா அப்படின்னு கேக்குது. என்னம்மா ஒன்றும் புரியலையே அப்படின்ட்டான்.
கல்யாணம் ஆயிடுச்சா?
ஆகல. அதுக்கு என்ன
எப்படி ஆகும்?
ஒன்றும் இல்லை, சைவம்னா இப்படி, வைணவம்னா இப்படின்னுச்சான். என்னம்மா சொல்ற, இதுன்னா அது தெய்வம் விபூதி இது தானே, அதில் என்ன இருக்கு அப்படின்னா. இல்லை, சைவம்னா படுத்துக்கிறது.
ஐயா வாயப்பாரு வள்ளல்ல.
வைணவம்னா நின்னுங்கிறது. நின்னுங்கன்னா 5, படுத்தா 10.
நீ என்ன துரோகம் பண்ணாலும் நான் உன்னை மன்னிச்சுப்பேன். ஆனா
நின்னுங்கன்னா 5, படுத்தா 10.
ஒரு பீலா, அதை மட்டும் என்னால மன்னிக்கவே முடியாதுடா. காமெடி டைம், இப்போ உனக்கு சீரியஸ் டைம் டா.
Ketta Paiyan Sir இந்த பால்சாமி.
ஒரு விலை மாது கிட்ட போய் ஒரு உடலுறவு வச்சுக்கிறதோட பொசிஷன் வந்து பட்டேனா இப்படி, நாமம்னா இப்படின்னு சொல்றீங்களே, எவ்வளவு கேவலமா இருக்கு, கேடு கெட்டத்தனமான பேச்சா இருக்குது. உங்க வீட்டு பொம்பளைங்களுக்கு முன்னாடி இன்னொரு ஆம்பளைங்க இதெல்லாம் பேசினா நீங்க ஒத்துப்பீங்களா?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
ஒரு அமைச்சர் பேசக்கூடிய பேசா இது? வனத்துல வாழ வேண்டியவர் நீங்க. வனத்துறை அமைச்சர் மட்டும் இல்ல, நீங்க வனத்துலதான் வாழக்கூடிய தகுதியுள்ள நபர். ஐந்தறிவு ஜீவன்களுக்கு என்ன அறிவு இருக்குமோ அதுதான் உங்களுக்கு இருக்குந்த மாதிரி நீங்க பேசிருக்கீங்க. நீங்க எல்லாம் அமைச்சரா தொடர்றதுக்கு தகுதியே இல்லாத நபர். இவ்வளவு ஒரு கேவலமான பேச்சு பேசுற நீங்க எல்லாம் அமைச்சரா தொடர்ந்து பதவி வகிக்கவே தகுதி இல்லாத நபர்.
ஓப்பனா சொல்லவா, நீ ஒர்த்தே கிடையாது.
அதெல்லாம் அவருக்கே தெரியும்.
ஒர்த்து வேஸ்ட், இவன் ஜீரோ வேஸ்ட்.
கடந்த காலத்தில் உயர்கல்வித்துறை அமைச்சராக இருந்தவர், அதற்கும் முன்பாக ஒரு பேராசிரியராக இருந்தவர் இருந்தால் திரு பொன்முடி அவர்கள். இவரெல்லாம் பேராசிரியராக இருந்திருந்தால் அந்த கல்லூரியில் படித்த பிள்ளைகள் வந்து எப்படி இருந்திருப்பாங்க?
என்ன சிரிப்பு ராஸ்கல், என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு.
இப்படி பேசி இருக்கிறீர்களே, இதெல்லாம் வயசானவன் செய்கிற காரியம் தானா? இந்த வயசுல இதெல்லாம் தேவையா? பொம்பளை பத்தி பேச்சு தேவையா மிஸ்டர் பொன்முடி அவர்களே?
நம்ம குடும்பத்துக்கு இதெல்லாம் தேவையா கோபி? பொம்பளை சோக்கு கேக்குதா கோபி? பொம்பளை சோக்கு.
பொம்பளை சோக்கு ஏண்டா?
அப்ப எலெக்ஷன் நேரத்துல மட்டும் உங்க முதல்வர் என்ன சொல்லிக்கிறாரு? என் மனைவி கூட கோயிலுக்கு போறாங்க. துர்கா காட்ட போய் கேளுங்க, இவர் சொன்னது கரெக்டாக்கா, இதை நீங்க ஏத்துக்கிறீங்களா? துர்கா காட்ட கேளுங்க, சொல்லுங்க. இந்த வீடியோ அக்காட்ட போய் போட்டு காட்டுங்க. காரி துப்ப மாட்டாங்க அவங்க. யார் இவன் எப்படி பேசியிருக்கான் பைத்தியம் மாதிரி நினைக்க மாட்டாங்க.
ஐயோ, தனியா விட்டு போகாதீங்கடா. ஆத்தா, எங்க ஆத்தா மேல சத்தியமா சொல்றேன், நான் பார்த்தா எரியவே எரியாதுமா. நான் ஒரு அடுக்குமொழிக்காக போட்ட பிட்டு. ஐயோ, அம்மனை கட்டி ஆக்கிறாத, சொன்னா கேளு. நான்
ஒரு இலவச பேருந்து என்பது பெண்களுக்கான உரிமைன்னு தமிழ்நாடு முதலமைச்சர் சொல்றாரு. ஆனா இவரு எஸ்சி எஸ்சி என்ன கார் ஓசி, காருக்கு போகிற டீசல் ஓசி, செல்போன் ஓசி, எம்எல்ஏ அமைச்சரானா செல்போன் ஓசி, இணைப்பு ஓசி, பேருந்தில் போனால் ஓசி, ரயிலில் போனால் ஓசி.
ஆனா மனசார சொல்றேன்டா, சத்தியமா நீ எல்லாம் உருப்பட மாட்ட, உருப்படவே மாட்ட.
சட்டமன்ற அலுவலகம் ஓசி, 1,05,000 ரூபா சம்பளம் ஓசி, கடைக்கு போனால் பழங்கள் வாங்குறது எல்லாம் அமைச்சர் பெருமக்கள் எல்லாம் ஓசி, வேலை பார்க்க போலீஸ் ஓசி, வீட்டில் வேலை பார்க்குற பிஏ ஓசி, எல்லாம் ஓசியில் மக்கள் ஓட்டு போட்டு வாங்கி வச்சுக்கிட்டு மக்களை ஓசி அப்படிங்கிறது.
அம்மா, இப்படி என்ன கிளம்ப வேண்டியதானே? அதான் துப்பிட்டில போக வேண்டியதானே?
இப்போ சிரிப்பு சிரிக்கிறது சும்மா இருக்கட்டும். நீ என்ன எனக்கு ஓட்டு போட்டு கிழிச்ச, நீ கேட்ட உடனே உனக்கு நான் சொல்லணும் அப்படிங்கிறது. ஓட்டு போட்டால் மட்டும் நீ கிழிச்சு தள்ளிடுவ நீ.
ஐயோ, தஞ்சாவூர்ல 5000 ஏக்கருக்கு சொந்தக்கார வெண்ணெய் அறிவுரு அப்படியே அறுத்து தள்ளிட்டாலும்.
நீ கிழிச்சு தள்ளு லட்சணத்தை தான் மக்கள் உன் மூஞ்சில சேர் எடுத்து வீசினான், சரி சகதி அள்ளி எரிஞ்சான். இதுக்கு சகதி சாதா சகதி கூடாது, மாட்டுச்சாணியும் மனுஷ சாணியும் சேர்ந்து அடிக்க வேண்டிய பேச்சு இந்த பேச்செல்லாம்.
கர்ம கர்மா, என்ன இப்படி நாறுது? மாட்டு ஐட்டத்தையும் மனுஷ ஐட்டத்தையும் மிக்ஸ் பண்ணி எரிஞ்சிட்டாங்களே.
பொன்முடி, நீ எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் பரவாயில்ல, நீ நல்ல ஆம்பளையா இருந்தீன்னா இதே மாதிரி ஒரு கிறிஸ்தவத்தையோ ஒரு இஸ்லாத்தையோ நீ இந்த மாதிரி பேசிட்டு நீ உயிரோட இருந்துருவியா?
சோறு தான் திங்கிறியா இல்ல பியல் திங்கிறியா இந்த பொழப்புக்கு 4 பேர் பொழைக்கிற மாதிரி கிகோலோ பையா அப்படின்னு சொல்லி உங்களுக்கு வாய்ஸ் ஓவர் கேட்கலையா சார்?
ஒரு புறம்போக்கு நாய் இப்படி பேசியிருக்கான்னா அந்த நாய்க்கு பறந்த நாய் எத்தனை பேர்ட்ட போயிட்டு வந்திருக்கான்?
இருக்க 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 டெக்னிக்கல் ப்ராப்ளம் ஆயிருச்சு. ஏதோ கோபத்துல ஒன்று ரெண்டு வார்த்தை பேசிட்டு அவசரப்பட்டு கை நீட்டிடாதீங்க, சொன்னா கேளுங்க.
ஓவரா வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட்டு ஒண்ணுமே இல்ல சொல்றேன்.
திமுக காரன் உங்களுக்கு சொல்றேன் பாருங்க, உங்களுக்கு எல்லாம் வெக்கம் மானம் சூடு சொரணம் இருந்தா ஃபர்ஸ்ட் அவரை வந்து அடிப்படை உறுப்பினர்ல இருந்து எடுங்க. ஒரு வேசி வீட்டுக்கு போறவன் ஒரு வேசி மகன் கூட இப்படி பேச மாட்டான். இந்த ஆளு பேசியிருக்காரு.
என்ன கொழுப்புடா உனக்கு, இப்ப நான் அடிக்கிறேன்டா.
அவனை செருப்பு கட்டின்னு அடிக்கணும். அங்கே இருக்கிறவங்களாம் முட்டாள்தனமாக விட்டுட்டு இருக்கிறாங்க. நாங்களாம் வந்து செருப்பு எடுத்து அடிச்சுக்கினே இருப்போங்கண்ணே.
பொம்பளைங்கெல்லாம் பார்த்தாங்கன்னா செருப்பை கட்டி அடிப்பாங்க. அவனை செருப்பை நானே கட்டி அடிப்பேன்.
டேய், வெக்கம் கெட்டவன, மானம் கெட்டவன, உனக்கு எதுல இவ்வளவு பெரிய மீச? டேய், செருப்பால் அடிக்கடா அவனை.
செருப்பெல்லாம் வெளிய விட்டோம்னே.
எடுத்துட்டு வந்து அடிக்கடா. பாக்கலாம் போடுடா.
இவன் இன்னைக்கு இப்படி பேசுறானா, இவனுக்கெல்லாம் அமைச்சராக இருக்கிறனால மரியாதை கொடுக்கணும் அவசியம் கிடையாது. அவர் இவரே விடாதீங்க, அவன் இவனே பேசுங்க. இவனுக்கு என்ன மரியாதை இருக்குது? இவனுக்கெல்லாம் என்ன மரியாதை? இவன் அமைச்சராக இருந்தாலும் இவனுக்கு வயசானாலும் இவன் மரியாதை கொடுக்கக்கூடாது. இவங்க மரியாதைக்கு உகந்த நபர்களே கிடையாது நான் சொல்றேன். நீ வயசு என்ன ஆகுது உனக்கு? நெருக்கி 68 70 ஆகுது. இங்க 68 70ல உனக்கு என்ன கிளுகிளுப்பா பேசுற வழக்கம் இருக்குது? கல்வி அமைச்சர் வேற, நீ எல்லாம் விளங்குவியா?
அசிங்கமா கேட்போம், மட்டமா கேட்போம், கேவலமா கேட்போம்.
இல்லைங்க,
நானும் இல்லை சார், விளையாட்டுக்கு தான் நானும் சொல்றேன்.
விளையாட்டுக்கு சொல்றேங்க.
விளையாட்டு கேட்டாலும் இதானே ரூல் தானே சார்.
ரைட்.
அசிங்கமா கேட்போம்.
ஒண்ணும் இல்லை, சும்மா விளையாட்டு பேசுறேன் பாப்பா.
இப்போ இன்னைக்கு பொன்முடிய திமுகவோட தலைவர் மரியாதைக்குரிய ஐயா stalin அவர்கள் கட்சியின் பொறுப்பிலிருந்து, திமுகவுடைய துணை பொதுச்செயலர் பொறுப்பிலிருந்து ஐயா நீக்கியிருக்காங்க. உடனடியாக ஆக்ஷன் எடுத்திருக்காங்க. பொன்முடி பேச்சுக்கு கண்டனம் தெரிவிக்கிறாங்க அக்கா கனிமொழி. வாழும் பத்தினி தெய்வம் அக்கா கனிமொழி அவர்கள் பொன்முடியின் பேச்சுக்கு கண்டனம்.
என்ன மாதிரி வலுவான கண்டனம் பார்த்தீங்களா? அப்படியே நோகாம, அப்படியே அவங்களுக்கு எந்த விதமான ஒரு வலியும் ஏற்படாம அப்படியே தடவி விட்டுருக்காங்க.
அக்கா கனிமொழியும் ஒரே வார்த்தையில பொன்முடியின் பேச்சு என்னவாக இருந்தாலும் அதை நாம் ஏற்றுக்கொள்ள முடியாது, அது கண்டிக்கத்தக்கது.
இந்த அடிக்கு உனக்கு அழுகாச்சு வருது, உங்க உக்காளுக்கு கை வேற வலிக்குது, அப்படித்தானே?
ஆமாங்க, எங்க ஃபேமிலில நாங்க இப்படிதான் அடிப்போம். We beat like this.
அவருடைய நாக்கு வந்து பிறண்டு பேசியிருப்பாரு, தெரியாம பேசியிருப்பாரு அப்படின்னு சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி பயங்கரமான முட்டை கொடுத்திருக்காப்ல பாருங்க.
நாங்கள் கேஷுவலாக பேசும்போது இப்படி தான் பேசுவோம். யாரு? தமிழ்நாட்டுடைய சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி. கேஷுவலாக சூனா பூனா தேனா மானா கூனா அப்படின்னு நாங்கள் பேசட்டுமா? நாங்கள் கேஷுவலாக பேசிக்குவோம்.
சார், திமுக மூத்த அமைச்சர்களோட பேச்சுக்கள் சர்ச்சையை ஏற்படுத்துது. இப்ப பொன்முடியோட கட்சி பதவி பறிக்கப்பட்டிருக்கு.
சார், அது வந்து பேச்சுக்களுக்கு பேச்சுவாக்கில் நீங்கள் ஒன்று கேட்கிற போது நானும் கேஷுவலாக ஏதாச்சும் ஒன்று சொல்றது இயற்கை. அந்த மாதிரி வருவதில் வேண்டும் என்று யாருமே எங்கேயுமே எதுவும் பேசுவது கிடையாது.
இதுல ஒரு உண்மையை ரகுபதி சொல்லியிருக்காப்ல. என்னன்னா, நாங்க வந்து சாதாரணமா பேச மாட்டோம், திமுகவோட கொள்கையை தான் பேசுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காப்ல. அந்த திமுகவோட கொள்கை அப்படிங்கிறதே ஆபாச கொள்கை தான் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியுங்க.
பொன்முடி பேச்சுக்கு கண்டனம் தெரிவித்த மரியாதைக்குரிய அக்கா கனிமொழி அவர்கள், எடப்பாடி பழனிசாமி காலில் விழுந்து முதலமைச்சரானார், விட்டா காலுக்குள்ளே போயிருப்பாருன்னு udhayanidhi பேசினாரு, அப்ப ஏன் கண்டிக்கல? அது ஆபாச பேச்சு இல்லையா? அது அருவருக்கத்தக்க பேச்சு இல்லையா?
ஏன்னா அவர் அப்படிதான் விழுந்து கிடந்தாரு. சசிகலாவோட கால் அப்படிதான் விழுந்து கிடந்தாரு.
டேபிள் சார்க்கெல்லாம் உள்ள பூந்து ஒட்டுங்க அந்த அம்மா கால் வழியும் பூந்துருப்பாரு.
நான் வந்து ஒரே ஒரு டவுட் தான் உங்கள்கிட்ட கேட்கணும்.
சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே, கேளுங்கண்ணே கேளுங்கண்ணே.
சோறு திங்க வேற எதுவும் திங்கிறியா?
என்ன கேக்குற?
ஏண்டா ஏய்,
அதாவது ஒரு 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 மாநாட்டினுடைய தீர்மானத்தில், சேலம் மாநாடு தீர்மானத்தில் உன்னுடைய மனைவி இன்னொருவனை விரும்பினால் நீ உன் மனைவியை அவனோடு அனுப்பிவிடு தீர்மானம் போட்டவனுடைய தலை தொண்டர்கள், தீர்மானம் போட்டவருடைய வழிவந்தவர்கள் என்ன பேச்சு பேசுவான்?
இந்த மாதிரி வந்து ஈன பிறவி எல்லாம் ஜெயிக்க வச்சு உங்கள் தலையில் நீங்களே மண்ணள்ளி போட்டுக்காதீங்க. என்னோட தாழ்மையான வேண்டுகோள்.
இந்த வீடியோ பிடித்து இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், ஏதாவது குறைகள் இருந்தால் கமெண்டில் போடவும், அப்புறம் பறக்காமலே போட்டிருந்த வரட்டாமாம் வீடுறதை.
வரண்டா Chinnasamy.
Hey guys, this is your editor. Video பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிடுங்க. அண்ட் கமெண்ட் செக்ஷனில் ஒரு ஹார்ட்டின் அல்லது ஒரு ஸ்மைல் தெரிக்க விடுங்க பார்ப்போம்.
இப்ப எனக்காக நீங்க ஒரு குத்து குத்துனா குறைஞ்சா போயிருவீங்க. சரி பாச கரப்ப ஒரே ஒரு குத்த குத்தி விட்டு போவோம். வாடாங்க. போதுமில்லடா, போடா.